1941ல ஒன்று எழுதியிருக்காங்க. பார்ப்பான் உயர்ந்த ஜாதி என்பதில் எந்த தமிழர் எவருக்கும் ஆட்சேபனை இல்லை. அதற்கு அடுத்த ஜாதி யார் என்பதில் தான் தகராறு.
முற்றிலும் பிழையானதெல்லாம் கிடையாது. அது திறனாய்வு சரிதானு தான். வர்ணாசிரமத்தை ஜாதியை எதிர்த்து போராடுறவங்க நம்ம இனத்தினுடைய குறைபாடுகளையும் சொல்வதற்கு அக்கறை உண்டு, உரிமை உண்டு. இவர் அதை கடைபிடிச்சாராங்கிறதான் கேள்வி.
பிரதானமா பிராமண எதிர்ப்பு மட்டும்தான் அவர் பண்ணாருன்றீங்க.
மட்டும்தான் அவர் பேசுறாரு. இந்த நமக்குள்ள உள்ள ஜாதியை எதிர்த்து நீ பேசியிருக்கியா? அதை போக்குறதுக்கு ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா நீங்கள்? என்ன சொல்கிறேன், நான் தாக்கப்பட்டேன். பட்டியல் வகுப்பு ஜாதியில் போய் கொடியேற்றிட்டோமா, அவங்க கொடியேற்றிட்டாங்க, அது குற்றம். திராவிட கழகத்தினுடைய செயல்பாடு எங்கேயோ ஒரு இது இல்லை. நான் ஈவேராக கேட்குறேன், நீங்கள் சொல்கிறீங்க பிராமணர்களுக்கு கீழே நமக்குள்ள ஜாதி ஒடுக்குமுறை இருக்குது, தீரணும்.
தியாகு அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லும் பொழுது சொல்றாங்க, periyar இயக்கங்களும் எங்களுக்கு அப்ப சப்போர்ட்டா தான் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த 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 கீழ்வெண்மணி படுகொலைக்கு அவங்க குரல் கொடுத்தாங்க அப்படின்னு,
எந்த இது இருந்தாங்க? கீழ்வெண்மணி படுகொலை நடந்த பொழுது என்ன சப்போர்ட்டாக இருந்தாங்க? நான் கோபாலகிருஷ்ணன் நாயுடுவை கொலை செய்தார்கள் கம்யூனிஸ்டுகள்.
பிராமணர்கள் கஃபே அப்படி எல்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து அந்த பேரெல்லாம் அழிச்சு இது பண்ணாங்க, மாத்துனாங்க அப்படின்னு.
பண்ணார், அழிச்சார், அதெல்லாம் பண்ணார், பண்ணாமல் இல்லை. அதெல்லாம் தான் தமிழை ஆதரிச்சா. ஒன்றுமே பண்ணாமல் வந்துட முடியாது இல்லை. அது மாதிரி பண்ணார், அதில் உண்மையாக இல்லை,
1959ல இருக்கு. இந்த 30-40 வருஷமா நாங்க சத்தம் போட்டதால தானே பறையன் கலெக்டராகவும் மற்ற பல பெரிய உத்தியோகங்களுக்கும் பெற முடிந்தது.
அதெல்லாம் தப்பு.
அதற்கு முன்பே இது நடந்தது என்று யாராவது சொல்ல முடியுமா?
நாங்கள் சொல்கிறோம், அதுக்கு முன்னாடியே வெள்ளைக்காரனே கொண்டு வந்தான்.
நீங்கள் அரசியலில் வெற்றி பெற்று பதவியடையணுமா? உங்கள் எதிரிகளின் தடைகளை உடைக்க வேண்டுமா? தீராத பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர சவால் விட்டு அனைத்தும் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்படும். தொடர்புக்கு ஸ்ரீ வராகி மந்திராலயம் 9385616574.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் திரு மணியரசன் ஐயா இணைந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. வணக்கம்.
விடுதலையில periyar அவர்கள் நிறைய கட்டுரை எழுதியிருக்காங்க. அதுல ஒரு சிலதுல சில கேள்விகள் இருக்கு. அதுல வந்த வார்த்தைகளை நான் அப்படியே படிச்சு கேட்கிறேன். அதுல பத்தின உங்களுடைய கருத்துக்களை நீங்க எனக்கு சொல்லுங்க. முதல்ல வந்து விடுதலையில 1941ல ஒன்று எழுதியிருக்காங்க. பார்ப்பான் உயர்ந்த ஜாதி என்பதில் எந்த தமிழர் எவருக்கும் ஆட்சேபனை இல்லை. அதற்கு அடுத்த ஜாதி யார் என்பதில் தான் தகராறு. அபிப்பிராய பேதம் இருக்கிறதே தவிர பார்ப்பானை பற்றி அவன் உயர்வை பற்றி எவ்வித தகராறோ அபிப்பிராய பேதமோ இல்லை. நமக்குள் இவ்வளவு கேலி கூத்து இருப்பதால் தான் பார்ப்பான் நம்மை சூத்திரன் என்கிறான். இதற்கு காரணம் என்ன? இனப்பற்று இனமானம் இல்லாததே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
41 41 சரிதான்.
41ல.
அந்த திறனாய்வு என்பது பொதுவாக சரியானது தான். அது ஒன்றும் வந்து முற்றிலும் பிழையானதெல்லாம் கிடையாது.
அது திறனாய்வு சரியதான்னு தான். வர்ணாசிரமத்தை ஜாதியை எதிர்த்து போராடுறவங்க நம்ம இனத்தினுடைய குறைபாடுகளையும் சொல்வதற்கு அக்கறை உண்டு, உரிமை உண்டு. அது மாதிரி அது அந்த பொருளில் அது ஒன்றும் பிழையானது இல்லை. ஆனால் இவர் அதை கடைப்பிடிச்சாராங்கிறதான் கேள்வி. இவர் வந்து இப்போ பிராமணர்களுக்கு கீழே அடுத்த நிலையில் உள்ளவங்க நம்ம தமிழர்களுக்கு இடையில் உள்ள ஜாதி ஒடுக்குமுறை இருக்குது. குறிப்பாக மிக கொடிய ஒடுக்குமுறை என்பது தீண்டாமை கொடுமை. இப்போ வந்து நம்ம தெருக்கள்லேயே தமிழர்களுடைய பிற்படுத்தப்பட்ட வகுப்பு தெருக்கள்லேயே பட்டியல் வகுப்பினர் செருப்பு போட்டு போக முடியாது. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்து சைக்கிளில் ஏறி போக முடியாது, போகக்கூடாது, முடியாது, என்ன போகக்கூடாது. அந்த மாதிரி கொடுமைகள் இருந்தது. இந்த பட்டியல் வகுப்பாருக்கு நேரக்கூடிய இந்த கொடுமைகள் நம்ம தமிழர்களாலேயே, தமிழில் உள்ள மேற்பட்டனா அவர் சொல்கிற போல பிராமணர்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்குறதுல நம்ம பிற்படுத்தப்பட்ட ஜாதி எல்லாம் தான். அந்த ஜாதி பிற்படுத்தப்பட்ட நம்ம ஆள்கள், நம்ம தமிழன், அது தனக்கு கீழே உள்ளவனுக்கு சமத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத உரியவாறு ஒரு பரப்புரை செய்து அதற்கு எதுவும் கள போராட்டம் நடத்தியிருக்காரு ஈவேரா. 41ல் சொன்னது சரி, முற்றிலும் மாறிட்டார் அப்படியே. பிராமண எதிர்ப்போடு சரி, பிராமணர் அல்லாதாருக்கு இடையில உள்ள சாதி ஒடுக்குமுறை கொடுமைகள், தீண்டாமை கொடுமைகள், இதை எதிர்த்து அவர் என்ன களங்கண்டார், என்ன போராட்டம் நடந்தார்? இன்னும் சொல்கிறேன், வந்து 1968 டிசம்பர் 25 வந்து கீழவெண்மணியில், தஞ்சை மாவட்டம், ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் வந்து 44 பட்டியல் வகுப்பு பெண்கள், ஆண்கள், முதியவர்கள், குழந்தைகள் எல்லாம் வச்சு கொளுத்தி தீக்கிரையாக்கணும். கோபாலகிருஷ்ணன் நாயுடு தலைமையிலான ஒரு கும்பல். அதை வந்து அந்த கோபாலகிருஷ்ணன் நாயுடுவை கண்டிக்கவில்லை. கம்யூனிஸ்ட் கட்சி தூண்டி விட்டு அவங்கள போராட வச்சு அவங்களுக்கு ஆத்திரம் மூட்டி விட்டுருச்சு, கம்யூனிஸ்ட் கட்சியை தடை பண்ணணும் அப்படின்னு அறிக்கை கொடுத்த ஆள். இப்போ அந்த 44 பேர் கொல்லப்பட்ட பொழுது ஒரு குடிசையில் வச்சு கொளுத்தி கொன்ன போது உடனடியாக ஒரு அறிக்கை கொடுக்கல. ஒரு 3 நாள் 4 நாள் கழித்து நாட்டில் நடக்கிற பொதுவான அநீதிகள் எல்லாம் பட்டியலிட்டுட்டு அதில் 6வது ஐட்டமாகவே என்னமோ கொடுக்குறாரு. இதை பாருங்கள், ஒரு வீட்டுக்குள்ளே குடிசையில் இருந்தவங்க 44 பேர் கொளுத்திட்டாங்க, இப்படிதான் நடக்குது. ஒரு வரி அதோட முடிஞ்சு போச்சு. தனிப்பட்ட அறிக்கையோ அதை குற்றவாளியை உடனே பிடிச்சி நடவடிக்கை எடுக்கின்ற வேண்டுகோளும் இல்லை. அந்த கோபாலகிருஷ்ண நாயுடுக்கு பாதுகாப்பு கொடுத்த ஆளு வேற. அதன் பிறகு போய் செம்பனார் கோயிலே கூட்டம் போட்டார், அறிக்கையும் கொடுக்குறாரு. இதுக்கெல்லாம் காரணம் கம்யூனிஸ்ட் கட்சி தான். அவங்க தான் இந்த மாதிரி விவசாயிகளை தூண்டி விட்டு விவசாய தொழிலாளிகளை வேலை பார்க்க விடாமல் பண்ணி கோபத்தை உண்டாக்கி இந்த பிரச்சனை நடக்க வச்சுட்டாங்க. எனவே கம்யூனிஸ்ட் கட்சியை சிபிஎம் சிபிஐ எல்லாம் தடை பண்ணணும். அது மட்டுமல்ல, இத்தனை கட்சி எதுக்கு? செம்பனார் கோயில் பேச்சில் பேச்சு, இத்தனை கட்சி எதுக்கு? இந்த தமிழ்நாட்டில் 2 கட்சி இருந்தால் போதும், காங்கிரஸும் திமுகவும் இருந்தால் போதும், வேறு கட்சியெல்லாம் வேண்டியதில்லை என்று பேசி இதுக்கு வந்து அந்த கோபாலகிருஷ்ணன் நாயுடு நடவடிக்கை எடு பிடிங்கிறது கூட சொல்லாமல் தப்பிக்க வச்சாலும் ஈவேரா. அதன் பிறகு வந்து இதை பற்றியே விமர்சனமாக ஏஜி கஸ்தூரிரங்கா அவங்க கட்சியில் அப்போ இருந்தவர், அவர் பிறகு சிபிஎம்க்கு வந்தார், அவரே புத்தகம் எழுதியிருக்காரு. அவர் கடைசி வரலும் ஈவேரா ஆதரவாளர் தான் இருந்தார். ஆனால் சுய விமர்சனமாக அதை பண்ணிக்கிறார். இப்படி பண்ணவர் வந்து பிராமணர் அல்லாத இடையில ஜாதியை ஒழிக்கிறதுக்கு, ஜாதியுடைய கொடுமை, ஜாதி ஒழிக்கிறது கேட்டோம், ஒரு கொடிய ஒரு ரெட்டை கோல முறைமா, ரெட்டை கோல முறை இப்போ கூட இருக்குது சில ஊர்களில். இப்போ நாங்கள்லாம் கம்யூனிஸ்ட் சிபிஎம்மில் சேர்ந்து எங்கள் ஊர்லேருந்து ஆரம்பித்தோம். பிற்படுத்தப்பட்ட வகுப்பு தெருப்ப நம்ம தெரு வச்சு அந்த தெருவில் வந்து பட்டியல் வகுப்பு வந்தால் நடவடிக்கை எடுத்தால் பதில் நடவடிக்கை போராட்டம். இந்த ரெட்டை கோலம் கொஞ்சம் எங்கள் ஊரில் அங்கே ஆச்சாம்பட்டி பக்கத்தில் செங்கிப்பட்டி இந்த மாதிரி ஊர்கள்லாம் ரெட்டை கோலம் இருக்கா ஒன்றா மாற்று, இல்லைன்னா நடவடிக்கை போராட்டம். தீண்டாமை குற்றத்தில் வழக்கு போட்டோம் பல ஊரில். அதை சுற்றி எங்களுக்கு முன்னாடி எங்களுக்கு வழிகாட்டினவர் என் வெங்கடாஜலம் என்ற சிபிஎம் தலைவர் எங்களுக்கு. அதனாலே அவரை கொன்று விட்டாங்க, கொலை பண்ணிட்டானுங்க. பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் தான். இப்போ நாங்கள்லாம் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்க தான். அதை இதை சொல்கிறதுக்காக இல்லை. அந்த அடர்த்தியான பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் அவர். அவங்க வகுப்பு ஆட்களையே தான் இந்த மாதிரி பண்ணுறாரேன்ட்டு என்ன துரோகம் பண்ணானேன்னு கொலை பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி போராட்டம் கம்யூனிஸ்ட் நடத்தியிருக்கு. ஒரு பிராமணர் வந்து கர்நாடகத்துலேருந்து வந்தவர் வந்து இவர் சீனிவாச ராவுன்னு கன்னடக்காரர். கம்யூனிஸ்ட் கட்சி அவர் அனுப்புது, டெபியூட் பண்ணுது. தஞ்சை மாவட்டத்தில் அந்த விவசாய பிரச்சனையை வச்சு இயக்கத்தை வளர்க்கணும், விவசாயிகள் விவசாய தொழிலாளர் போராட்டத்தை நடத்தணுங்கிறதுக்கு அப்படி ஒரு படிப்பாளி, பெரிய படிப்பாளி அவர். முழு நேரமாக வந்து இந்த ஜாதி இந்து மிராஸ்தார்கள் விவசாய தொழிலாளி பட்டியல் வகுப்பை சேர்ந்தவங்கள கட்டி வச்சு அடிப்பான், சாட்டையால் அடிப்பான், தோப்பு கண்ணம் போட சொல்லுவான், சாணிப்பால் கொடுப்பான். அதை எதிர்த்து எந்த தீகா அங்கே போராடலை. கம்யூனிஸ்ட் கட்சியும் ஐயர் சீனிவாச ராவும் தான் போராடுது. அவர் சமாதி திட்டமிட்டு இருக்குமா, செப்டம்பர் 30ஆம் தேதி நாங்கள் எல்லாரும் போய் அங்கே வணக்கம் செலுத்துவோம். ஒன்றுபட்ட சிபிஐயில் இருந்தவர் அவர். அந்த மாதிரி நடத்தியிருக்கு. எங்கேயாவது நீங்கள் அது மாதிரி அக்ரஹாரத்தை எதிர்த்து நீங்கள் போராடிருக்கீங்க, இல்லை நீங்கள் சொல்லாட்டி கூட உங்கள் தோழர்கள் போராடிருக்காங்க. நம்ம பிராமணர் அல்லாத ஜாதிக்குள்ளே இருக்கிற இந்த ஒடுக்குமுறை எதிர்த்து எங்கேயாவது நீ போராடி இருக்கீங்களா?
பிரதானமா பிராமண எதிர்ப்பு மட்டும்தான் அவர் பண்ணாருன்றீங்களா?
மட்டும்தான் அவர் பேசுறாரு. இந்த நமக்குள்ள உள்ள ஜாதியை எதிர்த்து நீ பேசியிருக்கியா? அதை போக்குறதுக்கு ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்துருக்கீங்களா? நீங்கள் எடுத்துருக்கீங்களா? நான் என்ன சொல்கிறேன், நான் தாக்கப்பட்டேன் சித்திரக்குடிங்கிற ஊரில்.
என்னாச்சு? பட்டியல் வகுப்புக்காரங்க வந்து கட்சி எங்கள் கொடி ஏற்றணுங்கிறாங்க, சிபிஎம் கொடி, அதெல்லாம் இளைஞர் வாலிபர் சங்க கொடி, அங்கே கொடி ஏற்றக்கூடாதுங்கிறாங்க அந்த ஊராக்கள். அந்த ஊரெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சி இருந்த ஊர், மணலி கந்தசாமிலாம் தலைவராக வாழ்ந்த ஊர். பிற்காலத்தில் இப்படி மாறி போச்சு. அந்த காலத்தில் இருந்த ஊருமா, கட்சி தடை செய்யப்பட்ட காலத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவு கொடுத்த ஊர் அந்த ஊர். அந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்புலேயே கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்த ஊர் அந்த ஊர். அது இப்போ மாறி போச்சு. அதை என்னாச்சுன்னா கொடி ஏற்றக்கூடாதுங்கிறாங்க. அவங்களுடைய டைஃபி இன்னும் வாலிபர் சங்கம் இருக்குல்ல, அந்த கொடியை ஏற்றக்கூடாதுங்கிறாங்க. நாங்கள் போய் வச்சுக்கிட்டு போய் ஊர்வலமாக போய் ஏற்றுறோம். அது அவங்க ஆத்திரம், அந்த இதை ஆத்திரத்தில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா, அதுக்கப்புறம் கூட்டங்கள் அவங்க போடுறாங்க, நம்ம போடுறோம், பாடுறோம், வாக்குவாதங்கள். என்னை தனியாக பஸ்ஸில் போன போது என்னை மறித்து அடைக்கிறது, என்னை கொலையை செஞ்சுக்கணும். அங்கே ஒருத்தர் அந்த வகுப்பை சேர்ந்தவர், அது தோழர், அவர் காங்கிரஸ்காரர், ஆண்டவர்னு அவர் தான் மறித்து என்னை பாதுகாத்தார். அவ்வளோ ஊரே திரண்டுக்கிட்டு பஸ்ஸை மறித்து ஏறி அடிக்கிறாங்க. தலையில் காயம், வெட்டு காயம். அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணது யார்? திராவிடர் கழக வட்ட செயலாளர் அந்த ஊரில், அந்த ஊருக்காரர் திராவிடர் கழக தஞ்சை தாலுகா செயலாளர்.
இது அந்த தாக்குனது.
எங்களை என்னை தாக்கிறதுக்கு அந்த பட்டியல் வகுப்பு ஜாதியில் போய் கொடியேற்றிட்டோமா, அவங்க கொடியேற்றிட்டாங்க, அது குற்றம்.
Okay okay. ஆஹா.
திராவிடர் கழகத்தினுடைய செயல்பாடு எங்கேயோ ஒரு இது இல்லை. நான் ஈவேராக கேட்குறேன், இவரே சொன்னார்ல, நான்லாம் போராடினதெல்லாம் பறச்சி எல்லாம் ரவுக்க போட ஆரம்பித்து துணி விலை ஏறி போச்சு சொன்னாலா இல்லையா? பறையன் பறச்சின்னு பேசுறது சும்மா சர்வசாதாரணம் பேசுவார் ஈவேரா. நீங்கள் சொல்கிறீங்க பிராமணர்களுக்கு கீழே நமக்குள்ள ஜாதி ஒடுக்குமுறை இருக்குது, தீரணும். எனக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. நம்மகிட்ட கொடுமையாக இன்னும் இருக்குது, பல ஊரில் இன்னும் இருக்குது. அதுக்கு நீங்கள் சுண்டு விரல் அசைச்சது உண்டா? ஈவேரா கம்பெனி, ஈவேரா கம்பெனி சுண்டு விரல் அடிச்சது உண்டா? ஏதாச்சும் எங்கேயாவது பண்ணது உண்டா? அதை பேசுகிறீங்களே, என்ன அர்த்தங்கிறேன் இது? நீங்கள் எப்படி ஈவேரா அந்த 44 பேரை கொளுத்துற போது நீ எப்படி நடந்துக்கிட்டேன்னு உங்கள் கட்சிக்கு தளபதியாக இருந்தவர் ஏஜி கஸ்தூரிரங்கன், ஆக்கோ கஸ்தூரிரங்கன், அவரே எழுதியிருக்காரு, புத்தகம் எழுதியிருக்காரு.
சமீபத்துல தோழர் தியாகு அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லும் பொழுது சொல்றாங்க, பெரியார் இயக்கங்களும் எங்களுக்கு அப்ப சப்போர்ட்டா தான் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த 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 கீழ்வெண்மணி படுகொலைக்கு அவங்க குரல் கொடுத்தாங்க அப்படின்னு.
எந்த இதுக்கு இருந்தாங்க? கீழ்வெண்மணி படுகொலை நடந்த பொழுது என்ன சப்போர்ட்டாக இருந்தாங்க? கீழ்வெள பிறகு நான் கோபாலகிருஷ்ணன் நாயுடுவை கொலை செய்தார்கள் கம்யூனிஸ்டுகள், மாலை அமைப்பை சேர்ந்தவங்க. அதுக்கு தோழர் அது இந்த பிரிவு, அது வீரமணி இல்லை, களத்தூர் மணி, இவங்களை போல சில அந்த அமைப்பை சேர்ந்த சில தோழர்களை உதவி பண்ணியிருக்காங்க, இருந்திருப்பாங்க. அதில் செஞ்சு முன்னெடுத்தவங்க மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சி. அந்த பதிலுக்கு பதில் நடவடிக்கை எடுக்கணும். சிபிஎம் விட்டுருச்சு, அப்புறம் ஜெயிலில் போட்டாங்க. அப்புறம் அந்த கோபாலகிருஷ்ண நாயுடுவை அப்புறம் சில வருஷங்களில் கொஞ்ச நாளில் வந்துட்டாப்புல அந்த ஆள். எனவே இப்போ 44 பேரை கொலை பண்ணணும்னு விட்டுட்டுறாங்களேன்ட்டு கம்யூனிஸ்டில் எம்எல் அமைப்பு, அது மார்க்சிஸ்ட் லெனினிஸ்டாக உள்ள அமைப்பில் உள்ள தம்பிகள் இளைஞர்கள் போய் அவங்க செஞ்சு பண்ணியிருக்காங்க. அதில் சிபிஎம்ல இருந்த ஒரு ஆள் அந்த மாதிரி இது இருந்து பண்ணியிருக்காரே தவிர, இது திராவிட கழகம் என்ன திட்டமிட்டுச்சு? ஐயா வீரமணி திட்டமிட்டாரா?
எனக்கு கேட்குறேன், நான் கேட்குறேன்.
இல்ல, அவர் தியாக அவர்கள் சொல்லியிருந்தாங்க, இவ்வளவு நாளா இதே சொல்லிட்டு இருக்கீங்க, அவங்களோட ஒத்துழைப்பு எங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு அவர் சொல்லி.
இல்லை, அவங்க பங்களிப்பு எதை தியாக சொன்னதாக நான் பார்த்தது படித்தது என்ன பண்ணால், அந்த கோபாலகிருஷ்ண நாயுடு பதிலுக்கு கொலை பண்ணதில் திராவிட கழகத்துக்கு, திராவிட அஃபீஷியல் திராவிட கழகத்துக்கு பங்கு இல்லை. திராவிட கழகத்திலேயே இருந்த சில பேர் அதில் ஈடுபட்டாங்க. தலைமை முடிவு பண்ணியோ மாவட்ட செயலாளர் முடிவு பண்ணியோ அதில் இல்லை. செய்ததும் கம்யூனிஸ்டில் எம்எல் என்கிற அமைப்பை சேர்ந்தவங்க. ஆமாம். அது எப்போ அது பிறகுமா அதெல்லாம் நடந்த சம்பவம் பல ஆண்டுகள் கழிச்சு, ரொம்ப பல ஆண்டு, 10 ஆண்டு கழிச்சு. இப்போ அந்த வருஷம் எனக்கு மறந்து போச்சு. அந்த சம்பவம் நடந்தால் 68, 68க்கு பிறகு 10 வருஷம் கழிச்சு என்னமோ அந்த கோபத்தில் அவங்க செய்கிறாங்க. சில வருஷங்கள் போன பிறகு அதில் வந்து இப்போ ஈடுபட்டது கட்சி தலைமைக்கு தெரியாமல் அக்கறை உள்ள அந்த பகுதி திராவிட கழக தம்பிகள் முன்னெடுத்தது எம்எல் அமைப்பு, மாலை அமைப்பு.
அவரே தானே இப்ப அந்த பிராமணர்கள் கஃபே அப்படி எல்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து அந்த பேரெல்லாம் அழிச்சு இது பண்ணாங்க, மாத்துனாங்க தானே.
பண்ணார், அழிச்சார், அதெல்லாம் பண்ணார், பண்ணாமல் இல்லை. அதெல்லாம் தான் தமிழை ஆதரிச்சான், அதெல்லாம் அழிச்சார். செய்ய வேண்டியது தான் அந்த போராட்டம்லாம். ஒன்றுமே பண்ணாமல் வந்துட முடியாது இல்லை, எதுவுமே பண்ணாமல் வந்துட முடியாது இல்லை. அது மாதிரி பண்ணார், அதில் உண்மையாக இல்லை. நான் என்ன சொல்கிறேன், பிராமணர்களை எதிர்த்து கடைசி வரலும் பேசினாருமா, அது ஒன்றும் மாற்றம் இல்லைம்மா. பேசுனீங்கல்ல, பிராமணர் அல்லாதான் இருக்க இடையில ஜாதி இருக்குல்ல, அதை நீக்கிறதுக்கு என்ன பண்ண நீ? நீங்கள் கேட்ட கேள்வி அதானே.
அது சம்பந்தமா ஒரு ஒரு பட்டுக்கோட்டையில வந்து ஒரு ஒரு இது பண்ணி ஒரு கிளர்ச்சி பண்ணி அடி வாங்கியிருக்கோம் அப்படின்ற இதுல ஒரு போட்டிருக்காரு.
எது சம்பந்தமா?
தஞ்சை ஜில்லா போர்டுல தலைவராக பன்னீர்செல்வம் இருந்தபோது அந்த நாமினேஷன் ப்ராசஸ் போயிருக்கு. அப்போ வந்து ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரு ஆதி திராவிடனை போட்டு விடுவார். அப்போது பட்டுக்கோட்டை பகுதியில் திரு நாடிமுத்து பிள்ளை என்ற பிரபலஸ்தர் ஒருவர் இருந்தார். அவர் ஜஸ்டிஸ் கட்சியினால் பதவிக்கு வந்தவர், பின்னால் காங்கிரஸ்வாதியானவர். அவர் அங்கு ஒரு தாழ்த்தப்பட்டவனை பன்னீர்செல்வம் பஞ்சாயத்து போர்டுக்கு நாமினேஷனை போட்டு விட்டார். அதற்காக என்ன செய்தார் தெரியுமா? அந்த ஆளை உள்ளேயே விட மறுத்து வெளியில் உட்கார வைத்து கையெழுத்து வாங்கினார். அப்போதுதான் காங்கிரஸை விட்டு வெளியில் வந்தேன். குடியரசு பத்திரிகை ஆரம்பித்து ஆதி திராவிடர்கள் பற்றி அடிக்கடி எழுதி வந்தேன்.
எப்பொழுது,
இது வந்து 1959 விடுதலையில எழுதியிருக்காரு.
எந்த ஆண்டு, யார் எழுந்தது? இல்லை, அப்போது அந்த சம்பவம் நாடிமுத்து பிளந்தது எப்போ?
அவர் தான் சார் எழுதியிருக்காரு. அந்த டேட் இதுல போடல சார். நாமினேஷன் இது பண்ணப்போ அது நடந்திருக்கு அப்படின்னு போயிருக்காரு.
அதான் 30களில் இருக்குமா? 30களில் இருக்கும், 1930களில் இருக்கும். இவர் காங்கிரஸ் வந்தால் 25ல வர்றாரு.
கிளர்ச்சி செய்து நாங்கள் அந்த ஆதி திராவிடரை அந்த உள்ள அழைச்சிட்டு போய் நாங்க எல்லாம் பண்ணோம் அப்படின்னு போட்டிருக்காரு.
யார் இவரா? இவர் பண்ணா தெரியல.
periyar இயக்கம் கிளர்ச்சி பண்ணி தான் பண்ணிருக்கு.
periyar இயக்கத்தில் யாரும் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அதை நம்பி ஜாதி ஒழிப்புன்னு அந்த பையங்க உண்மையாக ஈடுபட்டவங்க இருப்பாங்கல்ல. பிராமணர் அல்லாதவர்களில் periyar இயக்கத்தில் ஜாதி ஒழிப்புக்காக இருக்காருன்னு சொல்லி அவங்களா லோக்கலாக நடத்தவங்க நடத்திருப்பாங்க. இவர் முடிவு பண்ணி, மத்திய தலைமை முடிவு பண்ணி இதை நடத்தினாங்களாங்கிறதான் கேட்குறேன். நமக்குள்ளே உள்ள அதை பற்றி விரிவாக எழுதியிருக்காரா முதல்ல?
அன்றைய நிலை.
நமக்குள்ளர ஜாதி வேண்டாம்ப்பா, பிராமணர் அல்லாத நமக்குள்ளர ஜாதி வேண்டாம், தீண்டாமையை கடைபிடிக்காதீங்க தொடர்ச்சியாக நீங்கள் பரப்புரை செய்திருக்கீங்களா? அதை தொடர்ச்சியாக பண்ணிருக்கீங்களா? ஈவேரா எழுதியிருக்காரா? காட்டுங்க அந்த எழுத்துக்களை. எப்போது சொல்லுவார், ஒரு இடத்துல சொல்லிட்டு போவார், அவ்வளோதான். பறையர்கள் நடத்தின மாநாட்டில் போய் பேசியிருக்காரு, அவங்க கூப்பிட்டாங்க போனார்.
அவர் அதே மாதிரி இன்னொன்னும் சொல்லியிருக்காரு. அதாவது 1959ல இருந்து இருக்கு. இந்த 30-40 வருஷமா நாங்க சத்தம் போட்டதால தானே பறையன் கலெக்டராகவும் மற்ற பல பெரிய உத்தியோகங்களுக்கும் பெற முடிந்தது.
அதெல்லாம் தப்பு. ஐயய்யோ,
திராவிடர் கழகம் தோன்றிய பிறகுதான் அந்த காலத்தின் பறையன், பள்ளன், பஞ்சமன் என்பவனெல்லாம் எம்எல்ஏ ஆகவும் கலெக்டராகவும் கலெக்டர் முன்சிஃபாகவும் ஆனான்.
அதான் திராவிட கழகம்
அதற்கு முன்பே இது நடந்தது என்று யாராவது சொல்ல முடியுமா?
நாங்கள் சொல்கிறோம். அதுக்கு முன்னாடியே வெள்ளைக்காரனே கொண்டு வந்தான். யார் நம்ம இவரெல்லாம் இப்போ இருக்கார், இங்கே சிலை கூட வச்சுருக்காங்கல்ல இவர், நம்ம சைதாப்பேட்டையில் பட்டத்தில் வாஸ்தா சிலை இருக்குல்ல நம்ம அவரு, அவரெல்லாம் பிரைவி கவுன்சிலில் மெம்பராக இருந்தவர் இல்லாமல் அந்த ஒரு கவுன்சில் போடுவாங்க, இந்த இந்தியா ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் மாதிரி, அதில் மெம்பராக இருந்தவருமா அவங்கெல்லாம். பட்டியல் வகுப்பில் இருக்கணும்னு போட்டாங்க அவங்க. 1850 52 வாக்கில் ஒரு ஆய்வு பண்ணுறாங்க, அவங்க பண்ணுறாங்க 1852 வாக்கில். அதில் வந்து இது மாதிரி பட்டியல் வகுப்பு ரொம்ப புறக்கணிக்கப்பட்டுருக்காங்க. அது மாதிரி பிராமின்ஸ் தான் பிராமின் டாமினேஷன் இருக்குது. இவங்களுக்கு வந்து ஒரு வந்து ரிசர்வேஷன் வேணும், ஒதுக்கீடு வேணும் அப்படின்னு பேசுனதே வெள்ளைக்காரன் தான். முதல்ல வெள்ளைக்காரங்க தான் பேசுகிறாங்க. அதை வச்சு அதுக்கு செயல்படுத்தினதும் போதெல்லாம் முதல்ல வந்து இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தது மைசூர் ராஜா ஆட்சி, மைசூர் மகாராஜா.
ஓ, அவங்க தான் இங்கே இல்லை.
ஆமாம் ஆமாம், தமிழ்நாடு இல்லை, அவங்க தான் கொண்டு வந்தாங்க. நமக்கு வந்து முதல்ல அதை செயல்படுத்தினது வந்து சுப்பராயன் முதலமைச்சர். சுப்பராயன் என்பவர் அந்த பக்கம் தமிழன், அந்த குமாரபாளையம் பக்கம், திருச்செங்கோடு பக்கம் அவங்க ஊர். யார்? மோகன்குமார் அம்மங்கலம் அப்பா தான். மோகன்குமார் அம்மங்கலம், ரங்கராஜகுமார் அம்மங்கலம் தாத்தா. அவர் வெளிநாட்டை படித்தவர், பெரிய ஜமீன் குடும்பம். அவர் தான், ஏன்னா அவர் தமிழராக இருந்து அவர் தான் அவருடைய அமைச்சரவையில் தான் முத்தையா முதலியார் அமைச்சராக இருக்கார். அதுக்கு முன்னாடி பனகல் அரசர் தெலுங்கர் முதலமைச்சராக இருக்கார் நீதி கட்சியில். இவங்க வந்து சுயேட்சை அரசுன்னு வச்சுக்கிறாங்க அவங்க. அந்த தெலுங்கர் அரசு கட்சி முழு வெற்றி பெற முடியல. பனகல் அரசர் அவர் முழு எலெக்ஷனில் மறுபடியும் அவர் முதல்ல முதலமைச்சராக இருக்கார், மறுபடியும் எலெக்ஷன் இருக்கும்போது முழு வெற்றி பெற முடியல. அதனால் அவங்க ஒரு ஜீவோ தயார் பண்ணுறாங்க நீதி கட்சியில். ஏன்னா அவங்க பிராமணர் அல்லாத இடஒதுக்கீடு போக்குவரத்து தான் அந்த இதே கட்சியை கட்சின்னா அதை ஜஸ்டிஸ் கட்சி ஆரம்பிக்கப்பட்டதே அதனால தான். அதில் தமிழர்கள் நிறையா இருந்தாங்க. ஆனால் அது தெலுங்கர் அதிகமாகவே இருந்துச்சு. ஆந்திரா தெலுங்கர் அவங்களுக்கு தான் எல்லாம் கொடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. முதலமைச்சரே அவங்க தான் அதிகமாக இருப்பாங்க.
தயார் பண்ணாரே தவிர அதை கொஞ்சம் செயலுக்கு கொண்டு வரல. அதை முத முதல்ல மேலே புதுசாக ஒரு ஜீவோ தயார் பண்ணி, கம்யூனல் ஜீவோ, வகுப்பு வாரி இடஒதுக்கீட்டுக்கு என்று ஒரு புதிய அரசாணையை தயார் பண்ணி அதை சட்டசபையில் வச்சு நிறைவேற்றி செயல்பட வச்சது முத முதல்னு சுப்பராயன் என்ற தமிழன் ஆட்சியில், முத்தையா முதலியார் என்ற தமிழன் மந்திரியாக இருக்கும்போது தான். அது பத்திரப்பதிவுத்துறையில் முதல்ல பண்ணாங்க, அப்புறம் மற்றதில் விரிவு பண்ணாங்க. அப்புறம் போக போக அடுத்தடுத்த அதுகள் எல்லாம் விரிவு பண்ணி ஒழுங்கு பண்ணாங்க. அதில் வந்து இந்த காங்கிரஸ்காரர் ஓமந்தூரார் ஆட்சி காலத்தில் வந்து காங்கிரஸ்காரர் அவர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், அவர் ஒரு பெரிய முற்போக்கானவர். அவர் மனித சமத்துவத்தை கடைசியில் வள்ளலாராக இருந்து அங்கேயே இறந்தவர். அவர் வடலூர்லேயே போய் இறந்தவர். மயிலத்துக்கு பக்கத்தில் அவங்க ஊர் ஓமந்தூர், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். அவர் வந்து மேம்படுத்துகிறாருமே அவர் முதலமைச்சர் வரும்பொழுது வந்து இந்த இடஒதுக்கீடு சுப்பராயன் கொண்டு வந்ததை இன்னும் மேம்படுத்துறாரு. அது மாதிரி பல பேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கெல்லாம் ஈவேராவுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? சொல்லிக்கிறது சட்ட திருத்தமே ஈவேரா. முதல்ல இதை என்னது சொல்கிறது, முதல்லமா 1950 ஜனவரி 26 கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா வந்து செயலுக்கு வருது. அது செயலுக்கு வரும்பொழுது பல பிரச்சனைகள் வந்துடுது, சட்ட பிரச்சனை வருது. அப்போ தானே அது முதல் வரும்போது தான் வரும். உதாரணமாக பம்பாயிலேருந்து ஒரு பத்திரிகைக்காரன் கடுமையாக ஜவஹர்லால் நேரு பிரதமரை எழுதிட்டான், கொச்சையா 50களில் எழுதுறான், மிக கொச்சையாக ஆபாசமாகவும் கொச்சையாகவும் எழுதிடுறான் பண்டித நேருவை. வழக்கு போட்டாக்க ஜேர்னல் அது பத்திரிகை சுதந்திரம் இருக்குது கான்ஸ்டியூஷனில், இந்த பேசிக் ரைட்ஸ் இருக்குல்ல, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அதில் இருக்குது, அதனால இதை தண்டிக்க முடியாதுங்கிறான். அவன் எழுத்துரிமை எழுதுறான் அப்படின்னு வாதம் பண்ணி அவங்க ஜெயிச்சிடுறாங்க. பண்டித நேரு அரசாங்கத்தினால அவன் மேலே அவனை பிடிக்க முடியல, கொச்சையாக வந்து பண்ணிடுறான். இது மாதிரி அப்போ பேசிக் ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் வந்து இப்படி இருக்குது, ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்குது, ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் இருக்குது, ஃப்ரீடம் ஆஃப் அஜிடேஷன் இருக்குது, எல்லாம் இருக்குது. இது என்னடா பண்ணுறது அப்படின்னா அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ இது மாதிரி ரெண்டு மூணு வருது, ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்னு கொண்டு வரணும். நியாயமான காரணங்கள் இருந்தாக பேச்சுரிமையை தடை செய்யலாம், கண்டது கிடையாது பேசக்கூடாது, ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிலாம் இல்லாமல் அது முதல்ல அப்படி இருக்குமா கான்ஸ்டியூஷனில்?
என்ன வேணா பேசணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஓகே.
சுதந்திரம் அடைஞ்ச உடனே போட்ட சட்டம் தானே அது. ஃப்ரீ ஸ்பீச், நம்ம வெள்ளைக்கார பையன் நம்மளெல்லாம் இது பண்ணியிருக்கான் அது பண்ணியிருக்கான், ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் கொடுக்கடா, எக்ஸ்பிரஷன் கொடுங்கன்னு போட்டாங்க கான்ஸ்டியூஷனை. போட்டு அது இருக்குது. அதில் தான் நேருவை இழிவு பண்ணி ஒருத்தன் எழுதுறான் பத்திரிகை, அவன் பத்திரிகையில். இந்த பத்திரிகை ஞாபகம் வச்சு அந்த பேர் மறந்து போச்சு. அதுக்கு வழக்கு போடுறாங்க, அது தண்டிக்க முடியாதுன்னு சொல்லிடுது court. Freedom of basic right, அதுக்கு ஒன்றும் தடை பண்ணுறது இங்கே கான்ஸ்டியூஷனில் ஆர்டிக்கல் இல்லை. அப்போ இது வந்து ரெண்டு மூணு பிரச்சனை வருது. ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வேணும், அதுக்கு நியாயமான கட்டுப்பாடுகள் வேணும் அப்படிங்கிற அது வருது. அது மாதிரி இன்னும் ரெண்டு மூணு விஷயம்.
இன்னொரு விஷயம், இடஒதுக்கீடு பாதிக்கப்பட்டது. நம்ம தமிழ்நாட்டில் உள்ள இடஒதுக்கீடு, இந்த சொன்னேன்னே இப்போ ஓமந்தூரார் அந்த காலத்துலேருந்து வருது, இந்த இடஒதுக்கீடு பாதிக்கப்பட்டது. சுப்ரீம் கோர்ட்டில் போய் அடிபட்டு போச்சு. மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு ஒன்று கிடைக்கலன்னு சொல்லி பிராமின் ஒருத்தர் வழக்கு போட்டு அது மாதிரி பண்ணது தப்பு. வந்து ஈக்குவல் ரைட்ஸ் கொடுத்துருக்கு ஆர்டிகல் 14இல், ஆர்டிகல் 15 எல்லாம் ஈக்குவல் ரைட்ஸ் கொடுத்துருக்கு எல்லாருக்கும். இது ஒருத்தருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறது தப்பு. பிசிக்கு ஷெட்யூல்டு காஸ்ட்டுக்கு இருக்குது தனியாக, பேக்வேர்டு காஸ்ட்டுக்குன்னு ஒன்றும் இல்லை, பேக்வேர்டு கிளாஸுன்னு தான் இருக்குது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுறாங்க. பிரச்சனை அதுதான். ஆர்டிக்கிளில் திருத்தம் பண்ண வேண்டியிருக்கு. இந்த மாதிரி ஒரு 10-12 விஷயம் வந்துருச்சுமா. 1950 ஜனவரி 26 அது வந்து செயலுக்கு வந்த பிறகு கான்ஸ்டியூஷன் நடைமுறையில் பிரச்சனை வருது. அதில் ட்ரையல் அண்ட் எரர் வந்துடுது. அதில் அதை ஒழுங்கு பண்ணணும்னு அவங்க நினச்சிட்டா ஒரு 12 திருத்தம் எனக்கு ஞாபகத்தில் உள்ளது. 12 குறைந்தபட்சம், ஆனால் அதுக்கு மேலே இருக்கும். இந்த 12 திருத்தங்களில் ஒன்று தான் பேக்வேர்டு கிளாஸுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறது. இந்த எக்ஸ்பிரஷன் ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குல்ல, நம்பர் 1 அதுதான் அவங்களுக்கு. அது மாதிரி ஒரு 7 8 10 12 திருத்தங்கள் போடுறாங்க கான்ஸ்டியூஷனுக்கு. அதில் ஒன் ஆஃப் the 12 எது பேக்வேர்ட் கிளாஸுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கான்ட்டு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, முதல் திருத்தமே தந்தையாக தான் வந்து என்ன புராணம்டா பண்ணுறீங்க, புராணம் படிக்கிறீங்க. முதல் திருத்தம் ஒரே ஒரு ஆர்டிக்கிளுக்கு மட்டும் அல்ல, 14க்கு மட்டுமல்ல, 15 16க்கு மட்டுமல்ல ஆர்டிக்கிள். அது வந்து பல 12 ஐட்டங்களுக்கு திருத்தம் வருது. அது வெவ்வேறு விஷயங்கள், ஒன்னொன்றுக்கு சம்மந்தம் இல்லை. ஒன்றா ஒன்றா திருத்தம் கொண்டு வர்றான். ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் அதுதாம்மா. ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட்னா அதில் பல ஆர்டிகளுக்கு திருத்தம், பல்வேறு சம்மந்தம் இல்லாத கோரிக்கைகளுக்கு திருத்தம். அதில் ஒன் அமங் the இதுதான் அமெண்ட்மெண்ட்ஸ் தான் இது இடஒதுக்கீடு, பிசிக்கு இடஒதுக்கீடு. இது என்ன பண்ணுறாங்கன்னா பூதமாக ஒன்றும் இல்லை. அது ஏன்னா ஈவேராவடி பூதம் பண்ணுறாள் தானே. அது ஐயா தான் முதல்ல அந்த கான்ஸ்டியூஷன் திருத்தினார். ஏன்டா எல்லாரும் காங்கிரஸுக்காரனே திருத்த சொல்கிறான். இந்த ஒரு அம்மா ஒரு பொண்ணு போய் டெல்லியில் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போட்டு இடஒதுக்கீடு பிசிக்கு இல்லைன்னு வந்த பிறகு காங்கிரஸ்காரர் முயற்சி பண்ணுறாங்க. காமராஜர் கடும் முயற்சி பண்ணுறாரு. காங்கிரஸ்காரர் இந்த குரல் எழுப்புறாங்க. காங்கிரஸ் மாநிலங்கள்ல இந்த குரல் வருதுமா, மற்ற இடங்களையும் பாதிக்கப்படுதுல்ல. இது இதை திருத்தணும், இதை அப்படியே விட்டுறக்கூடாதுன்னு திருத்துறாங்க, அது கொண்டு வர்றாங்க. இதுக்கு என்ன ஈவேரா கழிச்சு விட்டார், பெரிய போராட்டம் என்ன பண்ணார் அவர்? திமுகவும் எதிர்த்தது. அப்போ திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டுச்சு. காங்கிரஸ் இதுக்கு உடன்பாடாக இருந்தது. காமராஜ் இதுக்காகவே தனியாக போனார் டெல்லியில் பிரதமரை பார்க்கறதுக்கு, வலியுறுத்தினாங்க, திருத்தம் கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் விட்டுட்டு ஈவேரா கொண்டு வந்தார், ஈவேரா கொண்டு வந்தார். அதான் பிராமணன் வர்ணிப்பான் பாருங்க, பிராமணர்கள் தங்களை பற்றி, தங்க சாமி பற்றி வர்ணிப்பான் பாருங்க. மேலோகம் கீழோகம் எல்லாம் அவன் கட்டுப்பாட்டு இருக்கிற மாதிரி அவன் மந்திரத்தில் மாதிரி. அதனால இப்போ இங்கே ஒரு திராவிட பிராமணர்கள்மா, ஈவேராவாதிகள்லாம் இருக்காங்கல்ல, திராவிட பிராமணர்கள் அவ்வளவு புராணம் பாடுவாங்க. நான் அதான் சொல்றது, periyar புராணம், பெரிய புராணம் படிக்காதே, periyar புராணம் படி என்பதுதான் அவங்களுடைய பொன்மொழி. திராவிட கழக பொன்மொழி என்ன? பெரிய புராணம் படிக்காதே, periyar புராணம் படி. அதுதான்.
நிறைய விஷயங்கள் இவ்வளவு நேரம் பொறுமையா விளக்கம் கொடுத்தீங்க. தொடர்ந்து பேசலாம். ரொம்ப நன்றிங்க ஐயா.
வணக்கம்மா, வணக்கம், வணக்கம், நன்றி.